3 கிடாய் 50,000. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கு. 1 2 அந்த மாதிரி கொண்டு போங்க. 3 வாங்கியிருக்கீங்களே.
அது கூட ஒரு கடாய் சேர்த்து வாங்கிருக்கேன். கறி காணாதுல.
இந்த கறி எஸ்டிமேட் எவ்வளோ போட்டீங்க? 3லையும் எவ்வளோ இருக்கும்?
மூணுலேயும் எப்படியும் ஒரு 75 கிலோ குறையாம இருக்கும்.
75 கிலோ கண்டிப்பா இருக்கும்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கம் வடவட்டி கிராமத்துல இருந்து வரோம்.
ஆடி தூள். எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 4-5 வாங்கியிருக்கோம். இந்த ஆடு வெளியே வித்து டோக்கன் விட்டு வெளியே வந்துருச்சு. நாங்க ஆடு பிடிச்சிச்சு 15,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
15க்கு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
அப்படி என்ன இதுல சிறப்பு இருக்கு?
ஒரு நெட்டு போக்கா இருந்துச்சு, ஒரு நல்ல வம்சமா தெரிஞ்சு அதை வாங்கியாச்சு அண்ணாச்சி.
ரைட். பல்லு எல்லாம் செக் பண்ணீங்களா?
பல்லு 6 உள்ள அண்ணாச்சி.
பல்லு 6 பல்லு.
ஆமா.
நல்ல மடுல.
ஆமா ஆமா, ஒரு 4-5 மாசம் இருக்கு நினைக்கிறேன்.
சென ஒரு 4 மாசம்.
4 மாசத்துக்குள்ள இருக்கும்.
நல்ல தோரணையான கரும்போர் ஆடு.
ஆமா.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
முடிஞ்சது 15,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
15க்கு.
15க்கு வாங்கியாச்சு. விருப்பப்பட்டு வாங்கியிருக்கு. ஆடு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேன்.
10 குட்டி. கையில 2 தான் இருக்கு, மத்த எல்லாம் போட்டாச்சா?
ஆமாண்ணே.
எல்லாம் கடா குட்டிகள் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமா, எல்லாம் கடா குட்டி தானே.
சரி. இன்னைக்கு எப்படிண்ணே இருக்கு சந்தை?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா.
எந்த குட்டிகள் வரத்து அதிகம் இன்னைக்கு சந்தையில?
செம்பு
கெடாவா, ஆடா, வளர்ப்பு குட்டியா?
கடா குட்டி அதிகம்.
கெடா குட்டிகள் தான் அதிகம். சரி, இது ரெண்டும் கடா குட்டிகள். காயடிக்காத குட்டியா ரெண்டும்?
காய் அடிக்கலண்ணே.
நல்ல கலர் குட்டி. எவ்வளவு சொல்றீங்க? பல்லு போடாத குட்டினா?
23 ரூபா சொல்லுதானே.
23 சொல்ற விலை. கேள்வி
21னா கொடுத்துருவோண்ணே.
கேக்குறது எவ்வளவு கேக்குறாங்க?
அவங்க கேட்க 19 ரூபாய்க்கு கேட்காங்க.
19 நெருக்கி தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேணும். மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்?
இடமாய்ப்புலாம் 13 கிலோ வரும்.
ஒரு குட்டியும் 13, 26 கிலோ வந்துடும்.
ஆமா.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வர வாங்குறது சந்தைக்கு.
சரி.
ஆனா ரொம்ப விலை வந்து அதிகமா தான் இருக்கு. நம்ம விக்கிறதுக்கும் நம்ம வந்து சந்தையில வாங்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
அது நம்ம தான் பேரம் பேசி வாங்கணும் விலைய.
வேற பயங்கரமா பேச வேண்டியது இருக்கு.
சரி, எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க?
4 உருப்படி வாங்கிருக்கோம்.
4 எதுல கடா குட்டி கிடக்குதுல?
எல்லாமே கடா மாதிரி தான்.
எல்லாமே கடா மாதிரி தான். 2 4 5 உருப்படி வாங்கிருக்கீங்க.
5 வாங்கிருக்கோம்.
சரி, எவ்வளவு எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்க நினைச்சது ஒரு அமௌண்ட், ஆனா இப்போ விலை அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பரவாயில்ல, நாங்க பேரம் பேசி நல்லா வாங்கியிருக்கோம். கட்டுப்படி கட்டுப்படி ஆறு ரேட்டுக்கு நாங்க வாங்கிட்டோம்.
சந்தையில வந்து பேரம் இது எல்லாம் சேர்த்து என்ன விலை முடிஞ்சது? எல்லாம் சேர்த்து ஒரு ரவுண்ட் 25,000 ரூபா. 5 உருப்படி வாங்கியிருக்காங்க. எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க?
10 வாங்கியிருக்கோம்.
10. எல்லாமே பெருசா இருக்க.
ஆமா, வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு எல்லாம் தாயாடு, சென்னையாடு அந்த மாதிரி வாங்கி.
சென்னை ஆடு,
குட்டி வாங்கலையோ?
குட்டி வாங்கல.
ஏன் குட்டி வாங்கல?
ஒரே ஒரு ஆட்டுக்கு தான் குட்டி இருக்கு.
அப்படியா? ஏன் குட்டிகள் தானே வாங்கி வளர்ப்பாங்க?
குட்டி வாங்க கொஞ்சம் குட்டி கிராக்கியா இருந்துச்சு, அதனால ஆடு வாங்கி.
அப்ப ஆடு வாங்கினா நமக்கு லாபம் இருக்கான்னு கேக்குறேன்.
லாபம் இருக்கு.
ஏன்னா ஆடுகள்லாம் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் ஆயிருமே.
ஆமா, சென்னை ஆட்டுக்காக போகணும் நீங்கணும்ல.
போன உடனே ஈரும். சரி, எவ்வளவு உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு எஸ்டிமேட்ல வந்தீங்க? எப்படி?
நான் கம்மியா ஆடு 10 ரூபாய்க்குள்ள வாங்கணும்னு வந்தேன்.
சரி.
ஆடு எல்லாம் 10 ரூபாய்க்கு மேல 12 ரூபா 13 ரூபா.
மொத்தம் எவ்வளவு அமௌண்ட் வாங்கியிருப்பீங்க? நிறைய இருக்க.
7 ஆடு.
7 ஆடுன்னா அப்ப ஒரு ஒண்ணு நெருங்கி இருக்குமே.
ஆமா.
உண்மையிலேயே இந்த ஆடு வளர்ப்பு லாபமா இருக்கா?
லாபம் இருக்கு. வேற விவசாயத்துல லாபம் இல்லை, ஆடு வளர்ப்புல தான் லாபம் இருக்கு.
விவசாயம் பண்ணோம்னா அதுக்கு நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியல. இப்ப ஆடு வாங்கினோம்னா நம்ம சொல்றதுதான் நிர்ணயம். வேற எந்த பொருளுக்கு வேணாலும் பாருங்க, அவங்க சொல்றதுதான் நிர்ணயம். காய்கறினாலும் சரி, எந்த பொருள்னாலும் சரி பாருங்க, விலை நம்ம சொல்ல முடியாது, அவங்க சொல்றதுதான் விலை. இந்த ஆடு ஒண்ணுக்குத்தான் நம்ம சொல்ற விலை.
இருக்கு.
4 உருப்படி கொண்டு வந்தோம், வித்துட்டோம்.
வித்தாச்சு. இதை வாங்கியிருக்கீங்க. இது மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமா, கெடா குட்டிண்ணே, 3 கெடா குட்டி.
மூணுமே கடா குட்டி, ஒரே தரமா இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
ஆமா, இது பூரா ஒரு 4 மாத்த குட்டிண்ணே.
4 மாச குட்டிகள்.
ஆமா,
இது நல்ல மேய்ச்சலுக்கு சரியா இருக்கும்.
இப்போ வளர்ப்புக்கு நல்ல குட்டி.
ஏன் மூணு கடா குட்டி வாங்கியிருக்கீங்க? ஒரு பொட்டை குட்டி வாங்கினீங்கன்னா பெருகுமே.
இல்லைண்ணே, கெடா குட்டி தான் நமக்கு வளர்ப்புக்கு ஆகும். அதுக்கு தான்
வளர்ப்புக்குன்னா இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை?
இது ஒரு 4-5 மாதம் வளர்ப்போம்ண்ணே.
வளர்த்துட்டு மறுபடியும் மாத்தி விட்டுருவீங்க.
மறுபடியும் வித்துருவோம், வித்துட்டு மறுபடியும் வாங்கிக்குவோம்.
அப்படி இதே ரொட்டேஷனா செஞ்சுட்டு இருக்கீங்க.
ரொட்டேஷன் தான். ஆமாம், இருக்கு.
இது லாபம் இருக்கா இந்த மாதிரி? ஏன்னா சரி, இப்போ இது மூணு சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டும் 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
சரி, 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
அது ஒன்று 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆமாம்
15 + 6 21 ரூபா ஆச்சு.
ஆமாம்.
21 ரூபாய்க்கு வாங்கினா 3 மாசம் கழிச்சு வித்தா எவ்வளவு போகும்?
21 ரூபாய்க்கு வாங்கி விற்றா ஒரு 40 ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணே. ஒரு 5 மாதம் 40 ரூபாய்க்கு.
40 ரூபாய்க்கு. எல்லா செலவும் போக ஒரு 15 ரூபா கையில கிடைக்கும் விற்பனைக்கு.
ஆமாம்.
4 குட்டி கெடா குட்டிண்ணே.
சரி
ஆமா, 4 குட்டி உங்களுக்கு 14,000 சொன்னோம்.
சரி
ஆமா, 4 கெடா குட்டி, நல்லா அழகுப்பட்ட குட்டி குட்டி.
சரி.
ஆமா, ஆனா 4 குட்டி இப்ப 10,750 ரூபா தான் கொடுத்துருக்கு. ஆமா, நம்மகிட்ட அவர் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டாரு.
10,750 ரூபா 4 குட்டி.
தம்பி சின்ன பையன் துட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து விட்டு இருந்தாரு. அந்த ஒரு இதுக்காண்டி.
3000 ரூபாய்க்கு கீழே தான் வருது ஒரு குட்டி.
ஆமா,
4 குட்டி 10,750 ரூபா.
4 கிடாய், 4 கிடாய்.
4 கிடா குட்டி. ஆனா இது வாங்கியிருக்கீங்களா விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா?
இது வாங்கி போகுதுண்ணே.
வாங்கினா நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்குன்னா உங்க வளர்ப்புக்கா வேற ஏதாவது பண்ணைக்கு வாங்கி கொடுக்குறீங்களா?
வளர்ப்புக்கு போகுது. யாரும் கேட்டா 10,000 கூட கேட்டா விற்கத்தான் விற்கத்தான் விற்கத்தான்.
விற்கதான். சரியா, எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் ஒரு 30 குட்டி வாங்கியிருக்கேன்.
30.
ஆடு சென்னையாடு, ஆடு புறம் சென்னையாடு, குட்டியில் கிடா குட்டியில் பொட்டை குட்டியெல்லாம் சேர்த்து வாங்கியிருக்கு.
எல்லாம் சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே, சேர்த்து வாங்கியிருக்கு.
சரி, யாரும் கேட்டாலும் ஒரு 500 லாபத்தை வச்சு கொடுக்கலாம்.
ஆமா, யார் தமிழ்நாடு மூலம் எங்க கேட்டாலும் அனுப்பி விட்டுறலாம். ஒரு 10 குட்டி எடுத்தா அனுப்பி விட்டுறலாம்.
ஓ, அனுப்பி விடுறீங்க.
ஆமா, வண்டி இருக்கு, டெலிவரி பண்ணி விட்டுறலாம்.
10 குட்டி, 10 குட்டி மேல கேட்டாங்கன்னா டெலிவரி.
ஆடுன்னா பெரிய ஆடுன்னா ஒரு 5 ஆடு, குட்டியெல்லாம் ஒரு 10 குட்டி கேட்டா அனுப்பி விட்டுறலாம்.
சரி, இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு இன்னைக்கு?
பெரிய ஆடு இப்ப நிறைய வருதுண்ணே. கிடா குட்டியும் பெரிய ஆடு இப்ப அதிகமா வரும். ஏன்னா தை மாசத்துக்கு அப்புறமா வந்து சம்சாரிகள் அதிகம் வாங்குவாங்க வளர்ப்புக்கு.
சரி
இனிமே வந்து இந்த ஆடு நல்லா விற்கும்.
மூணு 30,000 ஐயா.
அண்ணா, என்ன மூணும் சேர்த்து 30,000.
ஆமையா.
மூணு குறாலா எப்படி? ரெண்டு பல்லா?
குறாலியா, ரெண்டு பல்லு குறாலியா.
எல்லாமே ரெண்டு பல்லு குறால். எல்லாம் ஒண்ணு போல செம்போர் கலரு.
ஆமா.
இதெல்லாம் சென்னையா இருக்கிற மாதிரி இருக்க இளஞ்சனை.
ஆமையா, இளஞ்சென்ன. ஆமா.
என்ன இப்படி ஒரு இளஞ்சனையா குறாலா பார்த்து வாங்கிருக்கீங்களா என்ன?
வளர்ப்புக்கியா? வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு இதான் சரியா இருக்குமா?
ஆமா ஆமா.
இல்ல எல்லாம் ரெண்டு குட்டியோட வாங்குறாங்க அப்படி வாங்குறாங்க.
இல்ல இல்ல, அது இளஞ்சனையா வாங்குறது அவனுக்கு ரெண்டு ஊட்டி போடுறது, ஒரு ஊட்டி போடுறது நம்ம வியாபாரம். ஆமா
இல்ல 30,000 போட்டிருக்கீங்களா எப்படி, என்ன கணக்கு இது?
ஆமா. அது இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு அது குட்டி போடுறத பார்த்து தான் நாங்க பார்க்கணும்.
நல்ல காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
ஆமாய்யா, நல்லா நல்லது.
எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க?
5 உருப்படி வாங்கி.
5. அது 3 ஒரே தரமா இருக்கு. இது எதுல உள்ள குட்டி?
இது
ஒரு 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 குட்டி முத ஈத்து. சரி, அந்த 3 என்ன விலைக்கு நம்ம முடிஞ்சது?
அது 3 9 ரூபாய்க்கு வாங்கி.
9. அது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு கிடா குட்டி, 2 பட்டம்.
ஒரு கடா குட்டி, ரெண்டு.
ரெண்டு ரெண்டு
ரெண்டு பொட்டை குட்டியா? அது 9,000மா?
ஆமாம்.
சரி, இது ஒரு குட்டி ஆடு 7 ரூபா.
இது 7 ரூபாய்க்கு வாங்கி.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட விலை நிலவரங்கள்?
ரொம்ப டாப்பாக இருக்கு.
நீங்க வியாபாரியா எப்படி வளர்ப்பாளர்?
இல்ல சம்சாரி, வளர்க்கறதுக்கு தான் வாங்கிட்டு.
வளர்க்குறதுக்கு.
ஆமா,
வளர்க்குறதுக்கு 2 4 வாங்கியிருக்கீங்களே, 4 கடா குட்டியா? எப்படி?
நாலு கிடா மாதிரி தான்.
4 கிடான்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்துல இருக்கு.
அதாவது இது மூணு ஒரு தரம், அது வேற வேற விலை.
சரி, அது ஒரு தரம்.
இது மூணு ஒரு விலை.
சரி, என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க இன்னைக்கு?
இது வந்து கோயிலுக்கு போறது அந்த மாதிரி, அது தனி.
சரி,
இது மூணு வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்கு.
ஆமா
வளர்ப்புக்குன்னா சின்னதும் இல்லாம பெருசும் இல்லாம நடுத்தரமா போட்டு.
ஆமா, இந்த தரத்து மாதிரி தான் நமக்கு வளர்ப்புக்கு நல்லது. ஆமா,
இல்ல வளர்ப்புக்குன்னு வாங்குறவங்க ஒரு என்ன தரத்துல எத்தனை மாசத்துல வாங்கலாம்,
ஒரு 4 மாசம் மாதிரி 3 மாசம் மாதிரி வாங்கலாம்.
எந்த மாசத்துல வாங்கக்கூடாது,
மார்கழி மாசம் இந்த மாதிரி டயத்துல வந்து வளர்க்கறதுக்கு வாங்கக்கூடாது.
எத்தனை மாச குட்டிகள் வாங்கக்கூடாது?
அதாவது ஒரு 2 மாசம் குட்டி வாங்கக்கூடாது.
அதான் கேக்குறேன், ரிஸ்கான மேல இருந்தா வாங்கிடலாம்.
3 மாசம் மினிமம். 3 மாசத்து குட்டி மேல இருந்தா வாங்கலாம் வளர்ப்புக்கு.
இது விலை சொல்லுங்கண்ணே.
இது விலை வந்து 15 ரூபாண்ணே.
எது? இது 15, அது 3
இது மூணு வந்து ஒவ்வொன்று 8 ரூபா கரையை விழுது.
8 ரூபா கரையும் உழுது. 8 ரூபா கரையன்னா இது என்ன மதிப்புல வாங்குனீங்க?
இது வந்து ஜோடி 16 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கு. வளர்ப்புக்கு நம்ம ஏற்ற மாதிரி தான் இது.
ஏத்துதான். விலை பரவாயில்லையா?
வளர்ப்புக்கு ஏற்ற பரவாயில்ல.
3 ஆடு மாதிரி தருது.
ஆடுதான், குட்டி கிடையாதுங்க.
குட்டி கிடையாது. குட்டி கிடையாது. 3 செனையா இருக்கு அப்படின்னு?
ஒன்று சனியாக இருக்கு.
ஒண்ணுதான் செனை கன்ஃபார்மா நம்ம தெரியுது. சரி, என்ன இந்த மாதிரி சைஸ்ல ஆடுகள் வாங்கியிருக்கீங்களே? எல்லாரும் வளர்ப்பு குட்டி கடா குட்டி வாங்குவாங்க, நீங்க இந்த மாதிரி பெரிய சைஸ் ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன யோசனை?
வளர்ப்புக்காக தான்.
வளர்ப்புக்காகன்னா அதான் சின்ன சைஸ் வாங்காம பெருசு வாங்கியிருக்கீங்களே.
ஈத்தல் பொருளுக்காக தான். மறுபடியும் சனியாக குட்டி போடணுங்கிறதுக்காக வாங்கிக்கலாம்.
இது போன உடனே நம்ம குட்டி போடும் அப்படிங்கிற திட்டத்துல வாங்கியிருக்கீங்க. சரி, இது 3 சேர்த்து என்ன விலை?
ஏன்னா மூணு ஒன்பது
9,000 ரூபா கரையும் போகணும். சரி, வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 10 ரூபாய் கொண்டு வந்தேனே.
10 குட்டி போட்டாச்சு.
நான் போட்டேன்.
இது வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்ததா?
இப்போ வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
நல்ல தரமானதா ஒண்ணு போல வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று வாரம் வாங்கியிருக்கேன்.
ரெண்டும் செனையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா?
இளஞ்சனா தான்.
இளம் செனை.
ஆமா,
எத்தனை மாசம் இருக்கும்? 2 மாசம் இருக்குமா?
2 மாதிரி செனை இருக்கும்.
சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு? ரெண்டு
பல்லு சூப்பரா இருக்கு, கிளி கணக்கா இருக்கு.
ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
27 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 32 ரூபா சொன்னாங்க.
32 சொல்லி 27.
ஆமா, ஆமா,
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. சரி, 27க்கு வாங்கினா நமக்கு லாபம் தானா எப்படி?
லாபம் தான். ஈண்டு தான், ஈண்டா விட்டு தான் லாபம். 6 மாதம் வளர்க்கணும்.
இப்போ 27க்கு வாங்கிருக்கீங்களா?
ஆமா,
27ன்னு இந்த 27,000 நம்ம போட்ட காசை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
6 மாசம் ஆகும்.
இந்த கலரை ஏன் செலக்ட் பண்ணி இந்த ஆட்டை?
இந்த ஆடு வந்து இந்த கலர் எங்க ஏன் எங்க வீட்டுக்கு ஆகும்.
ஓ, ஒரு சென்டிமெண்டா வாங்கிருக்கீங்க.
ஆமா,
காயடிக்காத கிடா.
காயடியாத
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆடு
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா வீட்டுல எத்தனை ஆடு கிடக்கு?
ஆடு 10 ஆடு.
10. 10ன்னா ஏற்கனவே கிடந்த கிடா
அது வித்தாச்சு.
அதை வித்தாச்சு, இதை புதுசா மாத்தி இருக்கு. இப்படி பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு. கிடாயெல்லாம் 2 பல்லு கிடா தான் நல்லா உழும் அப்படிங்கிறாங்களே, எப்படி?
அதான் விறுவிறுப்பா இருக்கும்.
இது என்ன விலைக்கு என்னாச்சு முடிஞ்சது?
12 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
12,000. எவ்வளவு விலையா வியாபாரிட்டு வந்து குறைச்சிங்க?
15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபா சொன்னாங்க. நான் 12 ரூபாய்க்கு
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 12 ரூபா அப்படிங்கிறது என்ன மதிப்பு போட்டீங்க? இட மதிப்பு கணக்கு பண்ணிடலாம்.
13 கிலோ வரும்.
13 கிலோ. 1000 ரூபாய் நெருக்கிட்டேன். என்ன
1000 ரூபாய் நெருக்கிட்டான். 1000 ரூபா தான். நம்ம பெரிய போட்டு வாங்கினா 1000 ரூபா தான்.
ஆமாம், பல் நல்லா இருக்கு.
இது பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு? பல்லு நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனாவது ஈத்து இருக்கும் அது இந்த ஆட்டுக்கு?
மூணாவது ஏத்து இருக்கு.
மூணாவது ஈத்து. இதெல்லாம் எத்தனை மாசம் சொன்னாங்கண்ணே?
ஒரு 4 மாதம் சொல்லியிருக்காங்க.
4 மாசம் இருக்கும். நாங்க ஏன் இந்த சென்னையாட கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
ஆடு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா பாரு.
இல்ல எல்லாரும் குட்டி வாங்குவாங்க.
குட்டி நல்லா இருக்கும்.
பாக்குறதுக்கு நல்ல தோரணையா இருக்குண்ணே, நல்ல உயரம். சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
12,500.
12,500. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா? என்ன ஒரு திட்டத்துல வாங்கிருக்கீங்க? ஒரு யோசனை, என்ன யோசனை? பருங்குட்டி போட்டா நம்ம போட்ட காசை எடுத்துக்கலாம். ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஆழ்வார் நாயக்கம்பட்டி. சரி, ரைட். எத்தனை உருப்படிகள் வாங்கிருக்கீங்க? 3. மூணுன்னா இது ரெண்டு குட்டி ஆடுமா இருக்கு? ரெண்டு குட்டி ஆடு. இது ரெண்டு குட்டி என்ன குட்டி? ரெண்டும் பொம்மரி. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நல்லா மடுக்கட்டுல நல்லா இருக்கு. குட்டியை நல்லா ஒண்ணு போல வளர்த்து எடுத்திருக்க. ரைட். இந்த ஆடை வாங்கிருக்கீங்களா? எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
18,000.
18,000. சரி, வியாபாரி நல்லா விலை குறைச்சாங்களா? சரி, இந்த ஆடு நல்லா ஆடு தானே? எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?